Sholinganallur வட்டாட்சியர் அலுவலகத்தில் மழைநீர் தேங்கியும் கழிவுநீர் தொட்டி திறந்த நிலையில் துர்நாற்றம் வீசுவதால் தொற்றுநோய் பரவும் அபாயம். sholinganallur தொகுதிக்கு உட்பட்ட செம்மாஞ்சேரி அருகே குமரன் நகரில் உள்ள வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் கழிவுநீர் தொட்டி நிரம்பி திறந்த நிலையில் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் அவதி. தொற்றுநோய் பரவக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். மேலும் மழைநீரும் தேங்கி நிற்கிறது. அலுவலகம் முன்பக்கம் வளாகம்தான் இப்படி என்றால் அலுவலகம் பின்புறம் கழிவுநீர் தொட்டியும் அப்படித்தான் நிரம்பி வருகிறது. கண்டு கொள்ளாத வட்டாட்சியர்கள் கடந்த 2 வருடமாக இங்கு வட்டாட்சியராக இருந்த சிவகுமார் ஒரு வாரத்திற்கு முன் வரை இங்குதான் இருந்தார். அவரும் கண்டுகொள்ளவில்லை. தற்போது ஒரு வாரமாக வட்டாட்சியராக இருக்கும் ராதாகிருஷ்ணனும் கண்டுகொள்ளவில்லை. ஊரெல்லாம் கொசு அதிகமாயிடுச்சு. டெங்கு விழிப்புணர்வு இல்ல சொல்லும் அரசு அதிகாரிகளுக்கு தான் முதல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். பொதுமக்கள் சொல்றாங்களே, இதனால் கொசுக்கள் அதிகம் பரவி டெங்கு, மலேரியா, டைபாய்டு போன்ற நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக இதனை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர்.